வணக்கம் நண்பர்களே. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நிலவணும். அப்போதான் அந்த ஆண் ஆஃபீஸில் போய் ஃபேக்ட்ரியில் போய் நிம்மதியாக வேலை பார்க்க முடியும். இது உறவுகள் பலப்பட்டுட்டே வரணும். கணவன் மனைவி இடையே உறவுகள் பலப்பட்டுட்டே வரணும். அப்போ சின்ன சின்ன சண்டைகள் பெரிய சண்டைகளாக மாறுறதெல்லாம் பார்க்குறோம். சில விஷயங்கள் மூல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறோம். எதனாலெல்லாம் சின்ன விஷயங்கள் பெரிதாக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கவுன்சிலிங் வர்ற இந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி மாதிரி இல்லைங்க, என்கிட்டலாம் உட்காந்து பேசுறதே இல்லைங்க, பேச ஆரம்பிச்சா ஓடிடுறாரு, தப்பிச்சிடறாரு, நேருக்கு நேர் பேசுறது இல்லை. இது குறைஞ்சிட்டே வருது. நம்ம ஆங்கிலத்தில் குவாலிட்டி டைம், குழந்தைகளோட செலவு பண்ணல, குடும்பத்தோட செலவு பண்ணல நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஆனால் பெண்கள் சொல்றது இப்பெல்லாம் உட்காந்து பேசுறது இல்லைங்க, த தப்பிக்கிறாரு, ஓடுறது, நேரடியாக பதில் சொல்றது இல்லை, ஒரு வாரத்தை ரெண்டு வாரத்தை பதில் சொல்லிட்டு அப்படி இருக்கிறாங்க. இதுக்கு நான் ஏதாவது வேற மூல காரணங்கள் ஏதாவது இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணி நானும் பார்க்குறேன். நான் அனுபவத்தில் எத்தனை கேசஸ் பார்க்குறேன். ஒரு விஷயம் நான் கண்டுபிடிச்சேன் என்னன்னு கேட்டால், ஏன் கணவன் மனைவியிடம் நின்று பேசுவதற்கு தயங்குகிறார்கள் அல்லது அங்கிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த கான்வர்சேஷன் ஸ்மூத்தாக இல்லை, ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை, சந்தோஷமாக இல்லை. அப்போ அதுக்கு நான் மூல காரணங்கள் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, பெண்கள் கணவர்கள்ட்ட பேசும் பொழுது முக்கால்வாசி கேள்விகளாகவே இருக்கு. கொஸ்டின்ஸ் தான், always ending with a question mark. சில பெண்கள் எக்ஸப்ஷன் இருக்கலாம், விதிவிலக்கு இருக்கலாம். அப்படி யாராவது விதிவிலக்கு இருந்தால் எனக்கு காமிங்க. கணவரிட பேசும்போது முக்கால்வாசி கேள்விகளாகவே இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி பதில் சொல்லி மாளலை. இது எவ்வளோ ஷார்ட்டாக குறைச்சிடலாம், கட் பண்ணிடலாம்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த கேள்வி வர்றதுக்கு முன்னாடி தப்பிச்சிடணும்னு பார்க்குறேன். இது என்னுடைய என்னுடைய அணுகுமுறையில் நான் பார்க்குற, நான் கணிக்கிற விஷயம். தப்பு நீங்கள் சொல்லலாம், you have the right. அப்போ அந்த கேள்விகளை எது அவாய்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ இந்த கேள்விகள் பதில் சொல்லிட்டா திருப்பி இன்னொரு கேள்வி வருது, திருப்பி இன்னொரு கேள்வி வருது. இப்போ இது உண்மைதானா, அப்படிதான் இருக்கான்னு சொல்லி நான் என் ஃபேமிலியில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டம்மாட்ட பேசும்போது இது மாதிரி கேள்விகள்லாம் வருதா, இருக்குதா, இல்லை நம்ம கண்டுபிடிக்கிறது எல்லாத்துக்கும் தானே பார்க்குறோம், வீட்லையும் அப்படி தான் இருக்கான்னு பார்த்தா ஒரு நாளைக்கு கணக்கு வச்சு பார்க்கலாம். நம்ம சீரியஸாக கேள்வியான்னு கணக்கெலாம் பார்க்கல, ஒரு சர்வே மாதிரி எடுத்து பார்த்தலான்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒய்ஃப்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே நோட் பண்ண எத்தனைலாம் கேள்விகள் வருதுன்னு பார்த்தா, கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு மத்தியானத்துக்குள்ளே ஒரு பன்னெண்டு கேள்விகள் வந்துருச்சு, கேள்விகளே வந்துருச்சு. ஸோ இதை வீட்டை மட்டும் தெரியப்படுத்தலாமே, நல்ல ஒரு பரஸ்பர புரிதல் இருக்குன்னா தெரியப்படுத்தலாமே சொல்லிட்டு இது மாதிரி நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கிறேன், நிறைய கவுன்சிலிங் போதும் பார்க்குறேன். இப்போ நானும் ஓன்ட்ட சின்ன விஷயமா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பெண்கள் கணவர்கிட்ட பேசும் பொழுது கேள்விகளாகவே இருக்கான்னு பார்த்தேன். காலையிலிருந்து ஒன்கிட்ட பேசும்போது உன்னிடமிருந்து எத்தனை கேள்விகள் வருதுன்னு பார்த்தேன். பன்னெண்டு கேள்வி வந்திருக்கு.
இப்போ அதுக்கு என்ன அப்படின்னா, பதிமூணாவது கேள்வி பத்தியா ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பத்தியான்னு. இது ஒரு நகைச்சுவைக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இப்படி இருக்குதா குடும்பத்துல? மனைவி கணவரிட பேசும்போது கேள்விகளாகவே இருக்குதா? அதை சாதாரண வார்த்தைகளாக மாற்ற முடியாதா? ஆர்டினரி ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்க முடியாதான்னு பாருங்க. கொஞ்சம் கணவர் மனைவியும் உட்கார்ந்து பேசுறதற்கான ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர், ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் நான் சொல்றேன், வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் எப்படி அவங்க பெரிய லெவலில் எடுத்துட்டு போறாங்க எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக எடுத்துட்டு போகலாம். பட் ஒரு வாய்ப்பு உருவாக்க முடியும். கேள்விகளை, அதுக்காக கேள்வியே கேட்க வேணாம்னு சொல்லலை, கேள்வி மட்டுமே கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இதை முயற்சி பண்ணி பாருங்க. ரிசல்ட் நல்லா இருந்தால் சந்தோஷம். உங்கள் நண்பன் சண்முக சுந்தரம். Thank you.